தமிழகத்தில் கலை அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் இன்று முதல் தொடங்குகிறது. கல்லூரி நிர்வாகம் சார்பில் மாணவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. தமிழ்நாட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் இன்று முதல் துவங்க இருக்கிறது. முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது தமிழ்நாட்டில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு இணையதளம் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டு கலந்தாய்வுகள் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் நூத்தி அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல பிஏ, பிஎஸ்சி, பிகாம் ஆகிய படிப்புகளுக்கான காலி காலியாக உள்ள ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. மீதமுள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்காக இன்று முதல் மூன்று நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று முதல் நிரப்பப்பட்டுள்ள இடங்களுக்கு முதலாம் ஆண்டு மாணவர்கள் இன்று கல்லூரிகள்ல காலை எட்டு மணி முதல்ல கல்லூரியை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறாங்க. கல்லூரியை நோக்கி வரக்கூடிய மாணவர்களுக்கு சென்னை மாநில கல்லூரியில உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் முன்னாள் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒருங்கிணைந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நெற்றியில் திலகமிட்டு அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தி அவர்களை உற்சாகமாக வரவேற்ப வரவேற்கும் காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்று காலை ஏழு மணி முதலே இந்த உற்சாக வரவேற்பானது துவங்கி நடைபெற்று வருகிறது. காலை சரியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு கல்லூரி துவங்க உள்ள நிலையில கல்லூரி மாணவர்களுக்கு மாநில கல்லூரி சார்பில் இந்த மாதிரியான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மேற்கொண்டு கல்லூரி கல்வி இயக்குனர் காமதேனு அவர்கள் அழைச்சு அவர்களுடன் மாணவர்களும் உரையாற்ற இருக்கிறாங்க. குறிப்பா வந்து தம இன்று வந்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில வரும் பத்து நாட்களுக்கு பாடத்திட்டம் சம்பந்தப்பட்ட எந்த வகுப்புகளும் நடத்த வேண்டாம் என்றும் பயிற்சி வகுப்புகள், அதாவது ஆப்டிடியூடுன்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட பயிற்சிகள் வந்து நடத்தணுன்ற மாதிரி கல்வி இயக்ககம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில மாணவர்களுக்கு அவருடைய தனித்திறன் சார்ந்த பயிற்சி வகுப்புகளானது வழங்கப்படும் இந்த பத்து நாட்களுக்கு. பத்து நாட்கள் கழித்துதான் மாணவர்களுக்கான பாட புத்தக ரீதியான வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது. அந்த வகையில இன்று முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு அவர்களுக்கு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டு வருகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேற்கொண்டு பேராசிரியர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கல்லூரி குறித்த மேற்கொண்ட தகவல்கள் மற்றும் வந்து எந்தவித பய அச்சமும் இல்லாத வகையில மாணவர்கள் வந்து கல்வி கற்கணுன்ற அடிப்படையில அவர்களுக்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது.